இருந்து போட்ட நகை, கொஞ்சம் கொஞ்சம் நகை, இந்த புடவையெல்லாம் வைக்கிறதுக்கு இவ்வளோ நாளா நீங்க பண்ணவே இல்லைன்னு சண்டை போடும்போது எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃபுக்கு வந்து ஒரு டப்பா பண்ணி கொடுத்துட்றாரு அந்த மரத்துல. அப்புறம் அந்த பையன் சொல்வானா, அப்பா அப்பா நம்ம இந்த கிராமத்துல இந்த ஊர்ல வந்து நம்ம விற்கிறத விட ஆறு கடந்து போய் அங்க பெரிய ஊர் இருக்கு, அங்க போய் வித்தா நம்மளுக்கு லாபம் நிறைய வரணும்னே. ஆமாண்டா மகனே நீ சொல்றது கரெக்டுன்னு சொல்லி ஒரு ப ஒரு சின்ன படகு பண்ணிடுறாங்க. ஒரு நாள் நைட் என்ன ஆகுது, திடீர்னு மழையில தட்டுறாங்க யாரோ. போய் பார்த்தா அந்த ஊரு ராஜா, அவங்க மனைவி, குழந்தை, மினிஸ்டரு, அப்புறம் கூட பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு பேர் எல்லாம் வந்து நிக்கிறாங்க. என்னன்னா வந்து எதிரி நாடு படை சூழ்ந்துருச்சு, அவங்க தப்பிக்கிறது முடியாததுனால பக்கத்துல இருக்கிற நெய்பரிங் நாட்டுக்கு போய் ஹெல்ப் கேட்கணும். நானும் மந்திரிலாம் போயிட்டு வந்துடுறேன், என்னோட ராணி குழந்தை இன்னைக்கு நைட் இங்க இருக்கட்டும்னு ஹெல்ப் கேட்கிறாரு ராஜா. சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து இந்த புதுசா பண்ணி வச்சிருந்த இந்த இந்த தொட்டில போடுறாங்க. அதை ராணி ராணியோட ட்ரெஸ்ஸு, ராணியோட நகையெல்லாம் வந்து அந்த வச்சிருந்த பீரோ பாக்ஸ்ல வந்து வைக்கிறாங்க. இந்த ராஜாவும் மந்திரியும் வந்து எனக்கு படகு வேணும்ப்பான்னு சொன்னோடனே எங்க கிட்ட இருக்கு ராஜான்னு சொல்லி இவங்க பண்ணின படகுல வந்து ராஜா வந்து பக்கத்து நெய்பரிங் நாட்டுக்கு போறாரு. இந்த மூணு மரமும் மேனிஃபெஸ்ட் பண்ணது நடந்துருச்சா? ஆனா அவங்க நினைச்சது வேற மாதிரி, நடந்தது வேற மாதிரி. நம்மளாம் என்ன பண்றோம் தெரியுமா? கடவுளுக்கே கன்சல்டன்ட். எது எப்ப நடக்கணும், எப்படி நடக்கணும், எந்த வழியா நடக்கணும் அப்படிங்கிறத வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ரேயருங்கிற ஒரு ஒரு ரிப்போர்ட் மாதிரி கடவுள்கிட்ட கொடுத்து அது நடக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அதுக்கு பதிலா எனக்கு என்ன நல்லதோ அது உங்களுக்கு தான் தெரியும்.